Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Chennai plus தமிழகம் சார்ந்த எல்லா பகுதிகளிலுமே கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து அங்க வந்தாங்க, வெட்டிட்டு போனாங்க, அந்த மாதிரி ஒரு மர்டரா நம்மளால இங்க பார்க்க முடியல. ரொம்ப கொடூரமா ஆத்திரம் தீர வெட்டப்பட்ட ஒரு விஷயமாகவும் அந்த மாதிரி பதினாறாம் தேதி இரவு வந்து கோட்டூர்புரத்தில் நடந்த ஒரு மர்டர் தான் இப்ப வந்து திரும்ப சென்னையை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்குன ஒரு விஷயமா இருக்கு. படப்பை சுரேஷ், அருண்குமார் அப்படிங்கிற ரெண்டு பேர் தான் இங்க வெட்டியிருக்காங்க. கோட்டூர்புரம்ல இருக்க ஒரு இடத்துல நாகவல்லி அம்மன் கோயில வச்சு தான் வெட்டியிருக்காங்க. ஒரு எட்டு பேர் கொண்ட கும்பல் வந்து நாலு பைக்ல வராங்க. அவங்க தான் இவங்களை வெட்டிட்டு அங்க இருந்து போறாங்க அப்படின்னு தெரிய வருது. இந்த மாதிரி ரொம்ப ட்ரெயின்டா வெல் பிளான்டா மர்டர் பண்றவங்க எல்லாருக்குமான விஷயம் என்னவா இருக்குன்னா, அவங்க எப்பயுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இங்க வந்து சுக்கு காஃபி சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பர்சன் என்ன பண்ணான் அப்படின்னா, அருணை கொலை செய்யலாம்னு சொல்லிட்டு சுரேஷ் வந்து முடிவு பண்றாரு. சுரேஷ் முடிவு பண்ணும்போது அதுக்கு தேடி கேளம்பாக்கம் போறாரு. சாயின் ஷா வீட்டுக்கு போகும்போது சாயின் ஷா வீட்டுல அருண் கிடையாது. அங்க இருந்து சாயின் ஷாவை கொலை பண்ணிட்டு வந்துடுறாரு. இதற்கு பழி வாங்கணும் இல்லையா, அதனால அருணும் அவங்க அண்ணன் அர்ஜுனனும் ரெண்டு பேரும் சேர்ந்து சுக்கு காஃபி சுரேஷ் வந்து கொலை பண்ண போறாங்க. அதுக்கான சுரேஷ் மேல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேசஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. At the same time Arunkumar மீது ஏழு கிரிமினல் கேசஸ் எல்லாமே பெண்டிங்ல இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சுக்கு காஃபி சுரேஷ் மேல வந்து பதினேழு கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு. இவர் தான் இந்த இடத்துல வெட்டுறாரு அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. இந்த இடத்துல இதோட முடிய போறது இல்லை. கேஸ்ல நடந்த ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கொலை பண்ண போனது வந்து அருணையும் அர்ஜுனனையும் தான். தேவையில்லாம உள்ள வந்து சிக்கினது தான் இந்த படப்பை சுரேஷ். அவங்க வெட்ட ஆரம்பிச்சதுல அடையாளம் தெரியல, கடைசியாவும் அடையாளம் தெரிஞ்சிருக்கு, ஐயோ அது சுரேஷ் அப்படின்னு. அப்ப அது எவ்வளவு ஒரு சேடஸ்டான ஒரு இது. அர்ஜுனன் ஒரு மிச்சம் இருக்காரு. அப்ப கண்டிப்பா அவரு பிடிப்பட்டவங்கள யாராவது கண்டிப்பா அடுத்தது பெயில வெளியே வரலாம், அவங்களை கொலை பண்ணணும்னு போவாங்க. அடுத்தது இவங்களோட வாரிசுகள் கூட்டாளிகள் யாராவது அவங்கள கொலை பண்ணணும்னு போவாங்க. பிரேம்குமார், சாம் தரன் அப்படிங்கிற சில பேர்கள் மட்டும் இப்ப சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்ட விசாரணை போகும்போது தான் இந்த சாயின் ஷா அப்படிங்கிற கதை உண்மையான கதையா இல்ல இதை தாண்டி வேற என்னென்ன இருந்தது, இவங்க எப்படி எல்லாம் ஒன்னா கேதர் பண்ணப்பட்டாங்க. சோ இது இதோட முடிய போறது இல்ல, இல்ல வேற யாராவது இன்வால்வ்டா இருந்தா அவங்களும் உள்ள கொண்டு வர போறாங்க. அப்ப இதை நம்ம ரிலேட் பண்ணி பேச வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்க வேண்டியதா கூட இருக்கு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட Advocate Priyadharshini மேம் தான் இருந்திருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், ஆக்சுவலாக இந்த ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு ஒன்றரை மாசமாவே பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய கொலை வழக்குகள், நிறைய சின்ன சின்ன வயசுல இருக்கவங்க, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி நாலு வயசான ஆட்கள் வந்துட்டு கொலை செய்யப்படுறாங்க. இந்த மாதிரி வரிசையாக நடந்துட்டு இருக்கு. அந்த விதத்துல இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டூர்புரத்தை சார்ந்த ஒரு ரெண்டு பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வருது. கொலை பண்ணிட்டாங்க ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துன்னு. ஸோ என்ன ஆச்சு, என்ன விவகாரம் அது?
ம் ம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகி, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ், ஞானசேகரன் கேஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ரிலேட்டட் பார்த்தோம். அதாவது டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி வரைக்குமே கூட, I think February mid வரைக்கும் நினைக்கிறேன். அப்புறம் பிப்ரவரிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, சென்னை ப்ளஸ் தமிழகம் சார்ந்த எல்லா பகுதிகளிலுமே கொலை அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து ஜாதி ரீதியான ஆணவ கொலையாக இருக்கட்டும், இல்லை கூலிப்படையை ஏவி விட்டு நடக்கிற கொலையாக இருக்கட்டும், இல்லை தொழில் போட்டிக்காக நடக்கிற கொலையாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு யார் கெத்து நீ பெருசா நான் பெருசான்ற ஒரு விஷயம், பொண்ணுக்காக நடக்கிற கொலையாக இருக்கட்டும். ஏன்னா அது பாண்டிச்சேரியில் பார்த்த விஷயம், வேலண்டைன்ஸ் டே வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சத்யா அப்படிங்கிறவர் பண்ண மர்டராக இருக்கட்டும், சென்னையில் இப்போ ரீசெண்டாக நடந்த அம்பத்தூர் தினேஷ்குமார் அவரோட மர்டர், அதுக்கப்புறம் ராபர்ட்டோட மர்டர், அப்புறம் தனுஷ் பாக்ஸர் அவரோட மர்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நம்ம நிறைய திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
எல்லாமே ஒரு ஜஸ்ட் லைக் that, ஓ ஆமாங்க வந்தாங்க வெட்டிட்டு போனாங்க அந்த மாதிரி ஒரு மர்டராக நம்மளால இங்கே பார்க்க முடியல. ரொம்ப கொடூரமாக ஆத்திரம் தீர வெட்டப்பட்ட ஒரு விஷயமாகவும் ப்ளஸ் வெடிகுண்டு போட்டு கொலை பண்ண ஒரு விஷயமாகவும் தான் இங்கே நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி பதினாறாம் தேதி இரவு வந்து கோட்டுப்புறத்தில் நடந்த ஒரு மர்டர் தான் இப்போ வந்து திரும்ப சென்னையை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்குன ஒரு விஷயமா இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தோன்னா, நான் சொன்ன மாதிரி என்ன இந்த ரீசன்ஸ்க்கெல்லாம் மர்டர் நடக்கலாம். அட் the same time இந்த மர்டரில் இன்வால்வ் ஆகிறவங்களாக இருக்கட்டும் இல்லை கொலை பண்ணப்படுறவங்களா இருக்கட்டும், எல்லாரும் மீதும் இப்போ இருக்க ஒரு விஷயம் என்ன காமனானா குற்ற சரித்திர பின்னணி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதாவது ஹிஸ்ட்ரி ஷீட்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. Which means ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, அது வந்து கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு அஞ்சு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு கேசஸ் வரைக்குமே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் வச்சு தான் கிட்டத்தட்ட இவங்களை வந்து இங்கே வெட்டினதா சொல்லப்படுது. அதாவது நாகவல்லி அம்மன் கோவில், அந்த சித்ரா தெரு அப்படிங்கிற ஒரு கோட்டுப்புறம்ல இருக்க ஒரு இடத்துல நாகவல்லி அம்மன் கோயிலை வச்சு தான் வெட்டியிருக்காங்க. யாரை வெட்டியிருக்காங்க அப்படின்னா சுரேஷ், அதாவது படப்பை சுரேஷ், அருண்குமார் அப்படிங்கிற ரெண்டு பேர் தான் இங்கே வெட்டியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இங்கே நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருமே குற்ற சரித்திர பின்னேடு இருக்க பர்சன்ஸ் அப்படிங்கிறதுனால இவர் மேலே, அதாவது இங்கே சுரேஷ் மேலே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேசஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது தாம்பரம், திருவள்ளூர் அந்த ஏரியாஸில். At the same time Arunkumar மீது ஏழு கிரிமினல் கேசஸ் எல்லாமே பெண்டிங்கில் இருக்கிறதா சொல்லப்படுது இங்கே இவங்களுக்குள்ள. சரி, ஓகே, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இவங்க அன்னைக்கு கொலை பண்ணப்படுறாங்க. மூன்று தனிப்படைகள் வந்து இங்கே அமைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரிய வருது முதற்கட்ட விசாரணையில் அப்படின்னா ஒரு எட்டு பேர் கொண்ட கும்பல் வந்து நாலு பைக்கில் வராங்க. அவங்க தான் இவங்களை வெட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க அப்படின்னு தெரிய வருது. அதுக்கு அவங்க யூஸ் பண்ண விஷயம் வந்து கத்தி, அருவா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நம்மளே மீடியாவில் பார்க்க முடியுது. ஃபுல்லாக ரத்த வெள்ளமாக அந்த இடத்துல இருக்குது, அதெல்லாமே நம்மளால பார்க்க முடியுது. போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே நைட் ஒரு பத்து மணி போல் இந்த சம்பவம் நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிற டைமாக இருக்குது. ப்ளஸ் இதில் இன்னொரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ரொம்ப ட்ரெயின்டாக வெல் பிளான்டாக மர்டர் பண்ணுறவங்க எல்லாருக்குமான விஷயம் என்னவா இருக்குன்னா அவங்க எப்பயுமே எப்படியாவதுமே தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் கேஸ் அவர்கள் கொலையிலே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குல்ல. அவர் பாக்ஸர் அப்படிங்கிறதுனால அவர் எங்கேயும் தப்பி ஓடக்கூடாதுன்னு காலை வெட்டுறது ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் நின்று சுத்து போடுறது, தடுக்க வரவங்களையும் கத்தியை காமிச்சு மிரட்டி அனுப்புறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம். இங்கே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டு பேருமே ஃபுல்லாக மது போதையில் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அன்னைக்கு மது குடிச்சிட்டு தான் ரெண்டு பேரும் கோயிலில் உட்காந்து பேசிட்டு அப்படி தூங்கிட்டாங்கன்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. நான் சொன்ன மாதிரி எதற்காக இந்த கொலை நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது இது கேங் வாரா இல்லை வேற என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பலிக்கு பலி அப்படிங்கிறது ஒன்று இதில் ஒரு விஷயம் உறுதியாகுது. ரெண்டாவது அது ஒரு பெண்ணுக்காக அப்படிங்கிறதும் இங்கே உறுதியாகுது. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இங்கே வந்து sukku coffee suresh அப்படிங்கிற ஒரு பர்சன் என்ன பண்ணான் அப்படின்னா, அதாவது இவரோட அந்த அருணோட காதலி அப்படின்னு சொல்லக்கூடிய சாயின் ஷா, அவங்க வீடு வந்து கேளம்பாக்கம், அங்கே வந்து அருண் அடிக்கடி போகிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, அதனால இவங்க ரெண்டு பேர்லேயும் அந்த கேங் வார் இருக்குல்ல, நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அருணை கொலை செய்யலாம்னு சொல்லிட்டு அங்கே சுரேஷ் வந்து முடிவு பண்றாரு. சுரேஷ் முடிவு பண்ணும்போது அதுக்கு தேடி கேளம்பாக்கம் போறாரு. சாயின் ஷா வீட்டுக்கு போகும்போது சாயின் ஷா வீட்டில் அருண் கிடையாது. அதனால ஃபுல் கொலவெறியோட போன அந்த பர்சன் வந்து, அதாவது சுகு காஃபி சுரேஷ் வந்துட்டு அங்கேருந்து சாயின் ஷாவை கொலை பண்ணிட்டு வந்து வந்த வந்துடுறாரு. ஓகே, இதுல என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சுகு காஃபி சுரேஷ் மேலே வந்து பதினேழு கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு. எஸ்பி கோயில் மறைமலை நகரை சார்ந்த பர்சன் அவர். ஓகே, இப்போ இவர் தான் இந்த இடத்துல வெட்டுறாரு அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு இந்த இடத்துல. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா இதற்கு பழி வாங்கணும் இல்லையா, அதனால அருணும் அவங்க அண்ணன் அர்ஜுனனும் ரெண்டு பேரும் சேர்ந்து சுக்கு காஃபி சுரேஷ் வந்து கொலை பண்ண போறாங்க. அதுக்கான ஸ்கெச்சஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சுக்கு காஃபி சுரேஷ்க்கு வந்து தெரிய வந்துருது. சரி, நான் உன்னை விட்டா தானே விட்டா தானே நீ வந்து என்ன கொலை பண்ணுவ, அதுக்கு முன்னாடி நான் உன்னை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. இங்க ஸ்கெட்ச் போட்டு தான் அன்னைக்கு இரவு வந்து இவங்க கொன்ன ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா கார்ல சேலம்ல தப்பி ஓடுற ஒரு விஷயம் இங்க பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அவங்க செல்போன் சிக்னல் வந்து ட்ராக் பண்ணி மொத்தம் இங்க வந்து எட்டு பேர் கொலைக்குள்ள ஈடுபட்டதாகவும் அஞ்சு பேர் வந்து கொலைக்கு உடந்தையாக இருந்ததாகவும் மொத்தம் பதிமூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ தாம்பரம்ல இருக்க ஒரு ரகசிய இடத்துல வச்சுட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ தப்பியோட முயற்சி பண்ண ஒரு ஆறு பேருக்கு வந்து இங்கே மாவு கட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ மாவு கட்டு போடுறது வந்து ரொம்ப ரீசெண்டாக பெரிய ஸ்டைல் ஆயிடுச்சு இல்லையா?
ஏன்னா காலைல அரெஸ்ட் பண்றாங்க, சாயந்தரம் மாவு கட்டின்னு கேட்டால் பாத்ரூம்ல வந்து வலிக்கு விழுந்துட்டாங்க, தெரியாம பாத்ரூம்ல போனவங்க எல்லாமே வலிக்கு வலிக்கு விழுந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், பழிக்கு வந்துட்டேன். பாத்ரூம் கூட செகண்ட். இவ பிடிக்கும் போதே நாங்க பிடிக்க முயற்சி பண்ணும்போது விழுந்துட்டாங்க. இல்ல புரியல, அது எந்த ஃபோர்ஸ்ல விழுந்தா எலும்பு முறிவு ஏற்படும், மாவு கட்டு போடுற அளவுக்கு போறோன்றதுமே வந்துட்டு இங்க ரீசெண்டா ஒரு ட்ரெண்டா மாத்திட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
இப்ப மாவுக்கட்டு வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆனா மக்களும் அதை ஏத்துக்கிறாங்க. இப்போ பரவாயில்ல, இவங்களுக்கு வந்துட்டு முதலாவது தண்டனையா இது இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மக்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ம் கரெக்ட். நம் சொல்றோம்ல கை காலை உடைக்கணும் செஞ்ச குற்றத்தை அப்படிங்கிற மாதிரி.
உடைக்கணும் அப்படின்றப்போ அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி, அதை தாண்டி இதுல சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்கு வந்து வயது வந்து ஒரு பதினேழு கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து வந்து நியூஸ்ல எல்லாம் பார்த்தேன்.
ம் ஆ
ஸோ பதினேழு வயசு பதினாறு வயசுலயே இந்த கொலை குற்றம் இந்த ஒரு பின்னணிக்குள்ள எப்படி உள்ள வராங்க?
சரி, ஒரு விஷயம் தான் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொல்கிற மாதிரி நிறைய குற்ற சம்பவங்கள் வந்து நடக்கிறப்போ ஒன்று வந்து ஃபேமிலி பெரிய ரோல் ப்ளே பண்ணும் அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க ஃபேமிலி அந்த ஜீன்லேருந்து வர ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்க யாராவது பெரியவங்க வந்துட்டு அந்த மாதிரி பண்ணும்போது அதை பார்த்து வளர்ந்து வரவங்களா இருக்கலாம், இல்லை அதை தாண்டி இந்த சொசைட்டியில் வரும்போது கூட்டாளிகள் அந்த மாதிரி இருக்க ஒரு விஷயமா இருக்கும், தான் கூட இருக்கவங்களும் அப்படி இருக்க ஒரு விஷயம் இருக்கும். இன்னொன்று இங்கே எல்லாருக்குமே என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, இந்த ரவுடிசம் பேஸில் வரும்போது இந்த கூலிப்படை ஏவி விடும்போது என்ன நடக்குதுன்னா அவங்களுக்கு தேவை காசு, ஃபேமிலியோட வறுமை நிலையும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காசு வருது. இப்போ ஏசி இந்த நீ பண்ண உனக்கு ஒரு லட்ச ரூபா தரேன், ஒரு ரெண்டு லட்ச ரூபா தரேன், ஒரு ஐம்பதாயிரம் தரன்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு நிறைய ரவுடிசம் பண்ணுற இந்த மாதிரி இன்வால்வ் ஆகிற பர்சன்ஸை என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் சொசைட்டியில் வெளியே இருந்தால் எனக்கு உயிர் பய பயம் இருக்கும், அதுக்கு பதிலா நான் ஜெயிலுக்குள்ளே சேஃபாக இருந்துடுறேன். நிறைய இந்த மூவிஸ்லாம் சொல்கிற மாதிரி தான் ஒரு ஃபுல்லாக நிம்மதியாக செக்யூர்டாக இருக்கலாம்.
அதான் வெளியே இருக்கிறத விட ஜெயிலில் கொஞ்சம் நிம்மதியா செக்யூர்டா இருந்துக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்துக்கலான்றது தான் இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு எல்லாருமே யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்று இந்த கேஸ்ல நடந்த ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொலை பண்ண போனது வந்து அருணையும் அர்ஜுனனையும் தான். தேவையில்லாம உள்ள வந்து சிக்கினது தான் இந்த படப்பை சுரேஷ்.
ஓ,
ஏன்னா கொலை பண்ண போகும்போது அருண் வந்து இப்படி நேராக படுத்திருந்ததாகவும் இந்த படப்பை சுரேஷ் வந்து கவுந்து படுத்திருந்ததாகவும் குப்புற படுத்திருந்த போது அவங்க வெட்ட ஆரம்பிச்சதுல அடையாளம் தெரியல. கடைசியாகவும் அடையாளம் தெரிஞ்சிருக்கு, ஐயோ அது சுரேஷ் அப்படின்னு. எப்போ தெரிஞ்சிருக்குன்னா அர்ஜுனன் ஓடி வர்றதை பார்த்து தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அர்ஜுனன் ஓடி வர்றதை பார்த்து அந்த கும்பல் அங்கே வந்து தப்பிச்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சுரேஷ் ஸ்பாட்ல இறந்துடுறாரு. அருணை வந்துட்டு இங்கே என்ன பண்ணாங்கன்னா ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அங்கே வந்து அவரால் காப்பாற்ற முடியாமல் இறந்து போறாரு. இதில் இப்போ சொன்ன மாதிரி பிரேம்குமார், சாம் சரண் அப்படிங்கிற சில பேர்கள் மட்டும் இப்போ சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்னும் எட்டு பேரை வந்து இதில் பிரைம் சஸ்பெக்டாக வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த கேஸ் இப்போ எதை நோக்கி போயேன்னா இப்போ வந்துட்டு இது இதோட நிற்க போகிறதும் கிடையாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ அந்த ஆள் ஒரு இதே மாதிரி ஒரு எட்டு பேரை திரட்டலாம். இதுலேருந்து யாராவது ஒரு முக்கியமான ஆட்கள் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஏன் காவல்துறை வந்து இதை வந்து இப்படி நடக்க போகுது, இப்படி நடக்குதுன்னு தெரியும், இந்த மாதிரி ஆட்களால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னு தெரியும். ஸோ அவங்களை ஏன் அந்த இடத்துல வந்து முடக்க முடியல, தடுக்க முடியல? ஏன்னா தொடர்ந்து வர எல்லாமே வந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கொலை பண்ணா நான் என்னை கொலை பண்ணேன், வர எல்லாமே வந்து பழிக்கு பழியா மட்டுமே தான் இருக்குன்றப்போ இது எங்கேயுமே ஸ்டாப் பண்ணவே முடியாதா இப்போ?
சி ஸ்டாப் பண்ண முடியாதுன்ற தாண்டி கண்டிப்பாக காவல்துறையினருடைய ஒரு மெத்தன போக்குமே இதில் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு நம்ம எல்லா காவல் நிலையத்திலும் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? A plus category, A category, K D known டிப்ரேட்டாஸ்ன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன குற்ற வழக்குகள், கிரிமினல் கேசஸில் இன்வால்வ் ஆகிற பர்சன்ஸ் ஆகட்டும், இப்படி எல்லா பேருமே வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு காவல் நிலையத்தில் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, ஏன் வந்து இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவோ இல்லை ஏதாவது ஒரு அசாதாரணமான சுச்சுவேஷன் நடக்கிறப்போ யாரை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க? இந்த மாதிரி லிஸ்ட்டில் இருக்க பர்சன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணி ப்ரிகாஷனரி பேஸில் உள்ள வைப்பாங்க இல்லையா? அது ரெண்டாவது. மூணாவது, இந்த மாதிரி இருக்கவங்களாம் ஏன் வந்து இப்போ ரொம்ப சர்வைலன்ஸ் கீழே இருந்து ஐ மீன் தள்ளி இருக்காங்க, தப்பிக்கப்படுறாங்க அப்படின்னா இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே எடுத்துக்கலாமே. ஞானசேகரன் கேஸில் இருபது இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள். பட் அங்கே என்ன சொன்ன விஷயமா இருக்குது? இப்போ இதே காஞ்சிபுரத்தில் மர்டர் செய்யப்பட்ட வசூல் ராஜாவாக இருக்கட்டும், எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், இல்லை ராபர்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே நான் வெளியே வந்து திருந்தி இருக்கேன்ற ஒரு விஷயம். ஏன்னா ரிஃபர்மேட்டிவ்ன்றது தான் நம்ம இந்தியன் இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டமே கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியது ரிஃபர்மேட்டிவ் அப்படிங்கிற இதில் தான். சரி, அவங்க திருந்தி வாழ்றாங்க ஒன்று. ரெண்டாவது, அவங்க பெண்டிங் கேசஸ்லாம் அவங்க ப்ராப்பராக ட்ரையல் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிஷனல் பெயிலில் வெளியே வந்தாலும் ப்ராப்பராக போய் சைன் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே பெருசாக சொல்லப்படுது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹேபிச்சுவல் அஃபெண்டர் தானே. ஆறு கேஸ், ஏழு கேஸ், பதினாறு கேஸ்லாம் சும்மா கிடையாது இல்லையா? அது எல்லாமே கொலை, கொள்ளை, கொலை மிரட்டல், அடிதடி, இந்த மாதிரி விஷயங்கள்ல தானே எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது காவல்துறையினர் இங்கே வந்து கண்டிப்பாக எப்படி சொல்றது, ஒரு சர்வேலன்ஸ் பேஸ்ல அங்கே வச்சிருந்துருக்கணும். அதை தவ அதை தவறிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்கு.
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து இது ரொம்ப ட்ரெண்டாகவே ஆகுது. என்னன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பகை, இது வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங்ல இருந்தே நம்ம வந்து இதை வந்து பார்க்கலாம்.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அங்கே ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த வந்து பகை கொலை, பகையா வந்து கொலை பண்ண விஷயம் வந்து நமக்கு அப்பதான் தெரிய வருது. ஓகே, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் பழி தீர்ப்பாங்க போல இப்போ வரைக்கும் அப்படின்றது நமக்கு அங்கதான் தெரிய வருது. ஆனால் இப்போ வரப்போற நடக்கிற எல்லா சம்பவமுமே அதை நோக்கி தான் வருது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் நண்பனை கொன்னுட்டாங்க, இல்லை எங்கள் வீட்டில் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, என் கூட இருந்தவன் தான் எனக்கு வந்து துரோகியா மாறிட்டான். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து போறதுங்கிறது நாளடைவில் பின்னாடி இது எப்படி எந்த இடத்துல கொண்டு போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
இது அவ்வளோதான், பழிக்கு பழி மாதிரி தான் இருக்குது. இப்போ எப்படின்னா கத்தி எடுத்துன கத்தியால சாவு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம இந்த இதில் பார்த்த வசூல் ராஜா அந்த இதிலே பார்த்த காஞ்சிபுரம்லாம் அவ எப்படி என்ன ஸ்டைலில் கொலை பண்ணானோ அதே ஸ்டைலில் தான் அங்கே வந்து மர்டரும் ஆக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா எங்கே இருக்கிற மது வாங்கி கொடுத்து ஃபுல்லாக அவங்கள மதுவுக்கு வந்து போதையாக்கிட்டு, அதாவது மட்டையாக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு போயிட்டு அவங்க மேலே வந்து வெடிகுண்டு வீசி கொலை பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. இங்கே அதே தான் அவர் மேலேயும் இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. ஏன்னா வெடிகுண்டு போட்டு சிதைச்சு தானே அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி தப்பிச்சு அருவாள் வெட்டும் அங்கே நடந்திருக்கு. அப்போ அது எவ்வளோ ஒரு சேடஸ்டான ஒரு இது நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? ஏன்னா இங்கேயுமே அரிவாள் வெட்டுன்றது ஒன்று ரெண்டு வெட்டெல்லாம் கிடையாது, துடி துடிக்க. ஏன்னா நம்ம நிறைய பார்த்துருப்போம். என்னன்னா வந்து மூளை வெளியே வந்தது சிதறி. ஒரு சில கேசஸ்லாம் பார்க்கும்போது அந்த மூளையை கொண்டுட்டு போய் வந்து கமர்ஷியல் ஆஃபீஸ் வாசலில் போட்ட கதை எல்லாமே நமக்கு நிறைய கேசஸ்ல நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இது எப்படின்னா ரத்தத்தில் ஊறி போன ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஸோ இது என்ன நடந்து இப்போ என்ன ஆகும் சொன்ன மாதிரி இப்போ அர்ஜுனன் ஒரு மிச்சம் இருக்காங்க அவங்க அண்ணன். அப்போ கண்டிப்பாக அவர் அடுத்தது இந்த பிடிப்பட்டவங்கள யாராவது கண்டிப்பாக அடுத்தது பெயிலில் வெளியே வரலாம், இல்லை ஏதாவது வரும்போது அவங்கள கொலை பண்ணணும்னு போவாங்க. அடுத்தது இவங்களோட வாரிசுகள் கூட்டாளிகள் யாராவது அவங்கள கொலை பண்ணணும்னு போவாங்க. இது நம்ம மேபி ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சோ அஞ்சு வருஷம் கழிச்சோ அப்போ இதை நம்ம ரிலேட் பண்ணி பேச வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்க வேண்டியதாக கூட இருக்கும்.
ஸோ இந்த கேஸ் இப்போ இந்த கோட்டூர்புரம் கேஸ் எந்த நிலையில இருக்கு, இது என்ன நிலைக்கு போகும் இப்போ?
கோட்டூர்புரம் அந்த இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக இதில் வந்து ப்ரூட்டல் மர்டர் விஷயம் கண்டிப்பாக இதில் இருக்குது. கிரிமினல் கான்ஸ்பைரசி கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னா கூட்டு சதியாக சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணது பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே போகும்போது கண்டிப்பாக நமக்கே தெரியும் திரும்ப பனிஷ்மெண்ட்ஸ் மர்டருக்குலாம் ten twenty years to life இம்ப்ரெசன்மெண்ட்ன்றது தான் மேக்ஸிமம் லெவல் ஆஃப் பனிஷ்மெண்ட்ஸ். இப்போ இவங்களை பிடிச்சிருக்காங்க, பிடிச்ச அடுத்த கட்ட விசாரணை போகும்போது தான் இந்த சாயன்ஷா அப்படிங்கிற கதை உண்மையான கதையா இல்லை இதை தாண்டி வேறு என்னென்ன இருந்தது, இவங்க எப்படியெல்லாம் ஒன்றா கேதர் பண்ணப்பட்டாங்க, ப்ளஸ் இவங்களுக்கு எங்கேருந்து அந்த பொருட்களை எல்லாம் இவங்க வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இது இதோட முடிய போகிறது இல்லை, இந்த பதிமூணு பேரோட முடிய போகிற ஒரு விஷயமும் கிடையாது. இதில் வேற யாராவது இன்வால்வ்டாக இருந்தால் அவங்களும் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு அப்புறம் ஆஸ் யூஷுவல் நமக்கு எல்லா கேஸ் மாதிரி ட்ரையல் அதெல்லாமே இதில் போகும்.
சரி, அப்போ இதுல வந்து இந்த பதினேழு வயசு பதினெட்டு வயசு கீழே இருக்க ஆட்கள்லாம் சம்மந்தப்படுறாங்களா மேம்? அவங்கெல்லாம் எந்த ஒரு இதுக்கு கொண்டு போவாங்க இப்போ
இல்லை நார்மல் பர்சனாக பார்த்தீங்கன்னா சென்னை அப்படின்னா நீங்கள் புழலுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதே பதினெட்டு வயசு கீழே இருந்த சிறார்கள் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஜேஜே போர்டு, ஜுவனல் ஜஸ்டிஸ் போர்டுக்கு தான் கொண்டு போக போவாங்க. அதாவது சிறார்கள் சீர்திருத்த பள்ளி, அங்கே தான் ஃபஸ்ட்டு கொண்டு போகப்படுவாங்க இவங்க.
மேம்? இப்போ எனக்கு என்ன டவுட்னா, பதினாறு வயசு இருக்க ஒரு பையன் வந்து இதுல வந்து இன்வால்வ் ஆகுறான், அவனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஜெயில் தண்டனை வருதுன்னா, ஸோ அந்த அஞ்சு வருஷமுமே வந்துட்டு அதனால சிறுவர் சீர்திருத்த பள்ளி தான் இருக்க முடியுமா? ஏன்னா அங்க வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல போகுதுல்ல.
இல்லை இல்லை அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் உங்களுக்கு அந்த இடத்துல போகும்போது.
ஆ
ஏன்னா பதினேழு வயசு பதினெட்டு வயசு அப்படின்னும் போது இங்கே ஒரு விஷயம் இருக்கும். சரி, அங்கே ரிஃபர்மேட்டிவ் பேஸில் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இங்கே கொடுக்குற தண்டனை அதே தண்டனை சிறார் சிறாருக்கும் இந்த இடத்துல வருமா அப்படிங்கிறதுமே நிறைய கேசஸ்ல மாறுபட்டு இருக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, இல்லை ஒரு வேளை அவங்க சொல்ற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடக்கிற அன்னைக்கு அவங்களுக்கு பதினே பதினெட்டு வயசு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் மிச்சம், அப்போனா அவங்க சிறார் தான் கன்சிடர் பண்ணப்படுவாங்க. அதுக்கப்புறம் அதோட சீரியஸ்னஸை பொறுத்து அவங்க எந்த அளவுக்கு இன்வால்வ்டு அப்படிங்கிறத பொறுத்து அவங்க அந்த வயது நிரம்பும் போது அவங்க இதுக்கும் மாற்றப்படுவாங்க. நார்மல் அது
சரி, அப்படி இருக்கும்போது இப்போ நார்மலா இருக்க பர்சனுக்கும் இப்போ இந்த பதினெட்டு வயசு கீழே இருக்க பர்சனுக்குமான தண்டனை வந்து ஏதாவது குறையுமா? இந்த வயசுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வயது வந்து இப்போ ஒரு பதினாறு வயசு பதினேழு வயசு இருக்க பையன் வந்து இன்வால்வ் ஆகுறான்னா அவனுக்கான தண்டனை வந்து அந்த இடத்துல குறையுமா கோர்ட் கோர்ட்ல போகும்போது?
சரி, ஃபர்ஸ்ட் குறையுமான்றதை தாண்டி அவங்கள ரிஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்கள இந்த வயசுல மேபி ஒரு முதற் குற்றவாளியாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு விஷயம் கன்சிடர் பண்ணப்படும். ஏன்னா நமக்கே தெரியும் ஒரு முதற் குற்றவாளி அது அடல்ட்டாக இருந்தாலும் சரி ஜுவனலாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல போகும்போது அவங்க வந்துட்டு திரும்ப திரும்ப அவங்கள ஒரு குற்றவாளியாக நம்மளே ஆக்கிக்கூடாது, ஆக்கிடக்கூடாது, திருந்தறதுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், அதாவது ஒரு ரியலைசிங் பாயிண்ட் கொடுக்கணும்னு அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து கன்சிடர் பண்ணப்படும். குற்றங்கள் வந்து அவங்களுக்கு தண்டனைகள் குறைத்தும் சில கேசஸ்ல நம்ம கொடுக்க முடியறதும் பார்க்க முடியுது நம்மளால. அது திரும்ப again gravity of the crime எவ்வளோ, வெலாசிட்டி ஆஃப் the crime, அவங்களோட பார்ட் எந்த அளவுக்கு அந்த கிரைம்ல இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த தண்டனைகள் எல்லாமே இங்கே மாறுபடும்.
ஸோ அப்போ ஒருவேளை இதை காரணமாக வச்சு தான் இந்த பதினெட்டு வயசு கீழே இருக்க பசங்களை ஃபுல்லாமே ஒரு மூளை செலவுனே சொல்லலாம். ஆக்சுவலாக பிரெயின் வாஷ் பண்ணி இதுக்குள்ள உங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் தரேன், இல்லை உனக்கு வந்து இதெல்லாம் வாங்கி தரேன், உனக்கு கேட்ட மது அதுலேருந்து எல்லாமே நான் வந்து கொடுக்குறேன்.
தர
ஸோ இந்த மாதிரி மூளை செலவு பண்ணி அப்போ உள்ள கூட்டிட்டு வராங்களா இப்போ?
கண்டிப்பா நடக்குது இல்லை, அதுவுமே நிறைய. நான் சொன்ன மாதிரி ஜாதி ரீதியா ஒன்று, ரெண்டாவது அவங்களுடைய வரும் வறுமையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு அதனால கொண்டு வரப்படுற பசங்களுமே இருக்காங்க.
ஏன்னா இப்போ அப்பா வண்டி வாங்கி தர மாட்டாங்கன்னா உனக்கு அந்த வண்டி நான் நீ கேட்ட வண்டி நான் வாங்கி தரேன், அப்போ எனக்கு பதிலா இதை நீ பண்ணு அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் இது இந்த மாதிரியான ஒரு செயல்களில் பதினெட்டு வயசு கீழே இருக்க ஆட்கள்லாம் அப்போ உள்ள கொண்டு வரப்படுறாங்களா இப்போ?
கரெக்ட். ஆமா, டார்கெட் பண்ணப்படுறாங்க இல்லையா அந்த இடத்துல. அவங்க எல்லாமே கொண்டு வரப்பட்டு இது ஒரு ஒரு விஷயத்துக்கு அவ- அவங்களுக்கு தேவை என்ன, அந்த அல்டிமேட் கோல் அங்கே பணமா இருக்கும் இல்லையா. அப்போ பணமா இருக்கும்போது யார் நமக்கு பணம் தரா, நம்ம என்ன பண்ண முடியும் அதனால அப்படிங்கிறதுனால சொந்த குடும்பத்து மேலேயோ சொசைட்டி மேலேயோ ஒரு வெறுப்பு ஏற்படும் அந்த இடத்துல. ஏற்படும் போது இவங்க சொல்றது எல்லாமே அவங்களுக்கு வேதவாக்கா தெரியும் அந்த இடத்துல.
ம்
தெரியும் போது வித் நோ ஃபர்தர் தாட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே இதுக்குள்ள உள்ள இறங்கி இறங்கி தான் அவங்க தான் அப்புறம் பிற்காலத்துல அந்த குற்ற சரித்திர பின்னாடி இருக்கிற ஹாபிச்சுவல் அஃபெண்டரா மாறக்கூடிய பர்சன்ஸாகவும் ஜாஸ்தி இருக்காங்க.
ஓகே மேம், நன்றி மேம், thank you.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.